Hello friends, வணக்கம். Welcome back to DEEPA'S WOW KITCHEN. இன்றைக்கி எங்களுடைய டுவெண்ட்டீத் ஆனிவர்சரி. பல வருஷங்களை வந்து கடந்து வந்தாச்சு. எவ்வளோ ஸ்ட்ரகிள்ஸ், எவ்வளோ அப்டக்கல்ஸ், எவ்வளோ சந்தோஷங்கள் எல்லாத்தையும் வந்து பார்த்து இத்தனை வருஷம் வந்து கடந்து வந்தாச்சு. நீங்களும் நிறைய பேர் வந்து இந்த மாதிரி நிறைய எக்ஸ்பீரியன்சஸோட ஹாப்பினஸ் அண்டு நிறைய அப்டக்கல்ஸ் அந்த மாதிரி ஸ்ட்ரகிள்ஸ் எல்லாம் பார்த்து வந்திருப்பீங்க. ஸோ இந்த விலாக்ஸ் மூலயமா உங்களோட என்னோட ஹாப்பினஸை ஷேர் பண்ணிக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறேன். இன்றைக்கி என்னுடைய கல்யாண நாள். அது மட்டும் இல்லாமல் என்னுடைய சன், அதாவது என் பையன் வந்து செகண்டு செகண்ட் சைல்டு, அவனுடைய மார்க்ஸ் வந்திருக்கு. ஸோ ரெண்டுமே சேர்த்த மாதிரி இன்றைக்கி ஒரு கேக் பண்ணி ப்ரிப்பரேஷன் பண்ணியிருக்கேன். ஸோ அதுதான் இந்த vlogல வந்து நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி எங்களுடைய லஞ்ச் இதுதான். மசாலா அரைச்சி வச்ச எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு, ரைஸு, அதுக்கடுத்து வெண்டைக்காய் பொரியல். பொரியல்ன்றது மசியல் மாதிரி செஞ்சுருக்கேன். ஸோ இது simple lunch with rasam and curd வந்து ஆல்ரெடி இருக்குது. என்னோடய ஹஸ்பண்ட் வந்து இன்றைக்கி முக்கியமான மீட்டிங் இருக்குது அப்படின்றதுனால அவர் லஞ்சுக்கு வரல, ஈவினிங் தான் வந்தார். ஸோ இன்றைக்கி வந்து முக்கியமாக நான் வந்து ஷேர் பண்ணிக்க போகிற விஷயம் என்னென்னா, ரெண்டு சைல்டு, என்னோடய சில்ட்ரன் ரெண்டு பேரில் வந்து என்னோடய டாட்டர் நீங்கள் நிறைய விலாக்ஸில் பார்த்துருப்பீங்க. ஸோ அவள் வந்து she entered into first year college. Last year வந்து பப்ளிக் முடிச்சுட்டு காலேஜ் இப்போ பண்ணிகிட்ருக்காங்க. She is with my mother. எங்கள் அம்மாவோட பெங்களூரில் இருக்காங்க. ஸோ இதுதான் பையன் வந்து இப்போ டென்த் ஸ்டாண்டர்ட் கம்ப்ளீட் பண்ணியிருக்கான். அவன் வந்து மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணியிருக்கிறது வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் கொடுக்குறேன். ஸோ ஒரு இன்டர்நேஷ்னல் ஸ்கூலில் தான் படிச்சிட்ருக்கான். ஸோ ஸ்ட்ரகிள்ஸுன்னு சொல்லும்போது உங்களுக்கே எல்லாருக்குமே தெரியும். ஸோ ஒரு குழந்தைய வளர்க்குறது எவ்வளோ பெரிய பாதைகளை வந்து நம்ம கடந்து வரணும் அப்படின்றது எல்லா மதர்ஸ்க்கும் தெரியும். நிறைய பேர் என்னோட ஷேர் பண்ணியிருக்கீங்க. ஸோ இந்த மாதிரி வந்து வரும்போது நம்ம நிறைய வந்து சாக்ரிஃபைஸ் பண்ணியிருப்போம். முக்கியமாக வந்து நான் சாக்ரிஃபைஸ் பண்ணது என்னென்னா, என்னோடய ஜாபே வந்து நான் வந்து சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டு தான் இன்றைக்கி என் பிள்ளைங்களை வந்து நான் பார்த்துட்ருக்கேன். பட் அதுக்காக நான் வந்து ரொம்ப மனசு வந்து விட்டுடல. நிறைய விஷயங்கள் வந்து நான் கற்றுக்கிட்டேன். நிறைய விஷயம் இன்னமும் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அதெல்லாம் வந்து சின்ன சின்ன விஷயங்கள் வந்து உங்களோட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்றதுனால தான் விலாக்ஸில் வந்து இந்த மாதிரி விஷயங்களை வந்து உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். என்னோடய சன் வந்து இப்போ நம்ம கேக் பண்ணிகிட்ருக்கோம். என்னோடய சன்னோட மார்க்ஸ் சொல்லிடுறேன். ஸோ he got அவன் வந்து four hundred and twenty seven marks வந்து out of five hundred score பண்ணியிருக்கான். ஸோ லாஸ்ட் மினிட்ல கொஞ்சம் ப்ரெஷர் நாங்கள் போட்டு படிக்க வச்சது தான் இந்த மார்க்கு. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டுலேருந்தே கொஞ்சம் அவனை நாங்கள் ப்ரெஷர் போடாமல் வச்சுருந்தோம். பட் நல்லா படிக்கக்கூடிய சைல்டு தான். பிள்ளைங்களை வந்து படிக்க வைக்கும்போது அவங்க வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி படிச்சுக்கணும். அதுதான் முக்கியமான விஷயம். ஏன்னா அப்போ தான் அவங்களுக்கு நாலேஜ் கிடைக்கும். எங்கே போனாலும் அவங்க சர்வைவ் பண்ணக்கூடிய நாலேஜ் கிடைக்கும். மார்க்ஸ் தான் முக்கியம் கிடையாது. மோரோவர் வந்து முக்கியமாக எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான், மற்ற சைல்டோட என்றைக்குமே கம்பேர் பண்ணாதீங்க. இப்போ கூட வந்து எங்களுக்கு பப்ளிக் எக்ஸாம் மார்க்ஸ் வந்த இமீடியட்டாக பார்த்தீங்கன்னா அவன் கூடவே இருக்க அந்த கூட இருக்க க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸோட மார்க்ஸ் வந்து கொஞ்சம் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஹையர் லோயர் அந்த மாதிரி இருந்துச்சு. யாரோடையுமே கம்பேர் பண்ணால் இமீடியட்டாக அந்த சைல்டுக்கு வந்து கான்ஃபிடென்ஸ் வந்து குறைஞ்சிரும். ஸோ அது வந்து எந்த பேரண்ட்டாக இருந்தாலும் பக்கத்து வீட்டு பையன் இவ்வளோ மார்க் எடுத்திருக்கான், உன்னோட ஃப்ரெண்டு இவ்வளோ மார்க் எடுத்திருக்கான், நீ கம்மியாக எடுத்திருக்க, அந்த மாதிரி வந்து அதே மாதிரி மற்ற சைல்டையும் வந்து இது டீக்ரேட் பண்ணி நம்ம பேசக்கூடாது. இப்போ டென்த்து கம்ப்ளீட் பண்ணதுனால அடுத்து ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூவில் என்ன சப்ஜெக்டை செலக்ட் பண்ணுறது அப்படின்றது ரொம்ப பெரிய கன்ஃபியூஷனாக இருந்தது. மோரோவர் வந்து மார்க்ஸ் பொறுத்து தான் வந்து ஸ்கூலில் கிரேட் வந்து கொடுப்பாங்க. டூ டைம்ஸ் வந்து ஸ்கூலில் போயிட்டு குரூப் செலெக்ஷனுக்கு போனப்போ நாங்கள் கேட்ட ஃபஸ்ட் குரூப் வந்து கிடைக்கல. ஏன்னா வந்து ப்ரீவியஸ் ரிவிஷன் டெஸ்ட்டு எக்ஸாம்ஸ்லலாம் கொஞ்சம் மார்க்ஸ் கம்மியாக இருந்ததுனால குரூப் வந்து லேட்டராக பப்ளிக் எக்ஸாம் வந்தோடனே செலக்ட் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. பப்ளிக் எக்ஸாம் ரிசல்ட்ஸ் வந்தோடனே அந்த ஸ்கோர் வச்சு குரூப் செலக்ட் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ இப்போ நாங்கள் மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணதுக்கப்புறம் இமீடியட்டாக நெக்ஸ்ட் டேவே போயிட்டு எஸ் ஒன் எஸ் ஒன்றது வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் வித் மேக்ஸு அந்த குரூப் வந்து செலக்ட் பண்ணியிருக்கோம். ஸோ என்ன மோட்டோ, என்ன படிக்க போகிறான் அப்படின்றது வந்து அவன்கிட்டயே நாங்கள் சாய்ஸ் கொடுத்துட்டோம். ஸோ அவன் வந்து எங்களை வந்து நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அது படிக்கிறேன்னு, பட் என்னுடைய ஐடியா வந்து அது கிடையாது. எப்பயுமே வந்து ஸ்டூடெண்ட்டுக்கு என்ன இன்ட்ரெஸ்ட் இருக்குது, அவங்க என்ன படிக்கணும்னு நினைக்கிறாங்களோ அதை தான் வந்து நம்ம ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணும். என்றைக்குமே வந்து நம்மளுடைய ஐடியாஸ் அண்டு ப்ரெஷரை வந்து அந்த சைல்டு மேலே போடவே கூடாது. அப்போ தான் அவங்க வந்து அதில் ஷைன் ஆவாங்க. அவங்களுக்கு இன்ட்ரெஸ்டட் சப்ஜெக்ட் படிக்கும்போது அவங்களோட ஃப்யூச்சர் கெரியர் எல்லாமே வந்து ஃபைனாக அமையும். நான் வந்து சின்ன வயசில் இருக்கும்போதே நிறைய கிராஃப்ட்டு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பியூட்டிஷியன் கோர்ஸு இதெல்லாமே வந்து காலேஜ் போகிறது போயிட்டுருக்கும்போதே வந்து நான் கம்ப்ளீட் பண்ணிட்டேன். அப்போ படித்தது தான் இன்றைக்கும் வந்து நமக்கு அது கை கொடுக்குது. ஸோ படிப்பு மட்டும் இல்லாமல் கூடவே வந்து அவங்களுக்கு எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ், ஒரு கிராஃப்ட் இல்லைன்னா வந்து அவங்க நாலேஜ் இம்ப்ரூவ் பண்ணுற மாதிரியான சில விஷயங்களை வந்து கற்றுக் கொடுக்கணும். என்னோடய சனுக்கு பார்த்திங்கன்னா நான் வந்து ஃபுட்பால் வந்து ப்ராக்டிஸ் அனுப்பிட்டுருக்கேன். ஸோ அவன் வந்து ஃபுட்பாலர், ஃபுட்பால் பிளேயர். நிறைய டோர்னமெண்ட்ஸ்லாம் வந்து சின்ன வயசுலேயே போயிருக்கான். பட் இப்போ பப்ளிக் எக்ஸாம் இருந்ததுனால லாஸ்ட் இயர் நாங்கள் வந்து அதை கொஞ்சம் ஸ்டாப் பண்ணி வச்சுருக்கோம். அகெயின் இப்போது திரும்ப ஸ்கூல்லேயே வந்து கோச்சிங் கிளாஸஸ் போடலாம் அப்படின்ற ஐடியா இருக்குது. ஸோ இந்த மாதிரி வந்து குழந்தைங்கள வந்து எப்பவுமே ஆக்குப்பைடாக வைக்கணும் அப்படின்றது ஒரு விஷயம் இருக்குது. பட் அதுக்குன்னு ரொம்ப வந்து சின்ன சின்ன குழந்தைங்களெல்லாம் வந்து ப்ரெஷர் போட்டு any time round the clock வந்து அந்த குழந்தைய வந்து ஆக்குப்பைடாக வைக்கிறேன்ற பேரில் என்ன பண்ணுவாங்க பேரண்ட்ஸ்னால் அதை ப்ரெஷர் போடுவாங்க. ஏன்னா நான் நிறைய சைல்டுக்கு வந்து கிளாஸஸ் எடுத்திருக்கேன். அப்போ பார்க்கும்போது அந்த குழந்தைய வந்து டென்ஷன் போட்டுக்கிட்டே இருப்பாங்க. நான் ட்ராயிங் கிளாஸ் எடுப்பேன் ஆக்சுவலாக கிட்ஸ்க்கு. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா அந்த குழந்தை சின்ன குழந்தையா இருக்கும், அஞ்சு வயசு ஆறு வயசு தான் இருக்கும். பார்த்தீங்கன்னா அது எழுதணும் வரையணும், அது வந்து ட்ராயிங் வந்து இம்மீடியட்டாக பெயிண்டிங் பண்ணுற அளவுக்கு வரையணும் அப்படின்ற மாதிரிலாம் பேரண்ட்ஸை எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க, பென்சில் பிடிக்க தெரியாத குழந்தைய கூட. ஸோ அந்த மாதிரி வந்து நிறைய சைல்டு நான் பார்த்துருக்கேன். அதெல்லாம் வந்து என்ன சொல்கிறதுனா குழந்தைய வந்து ஃப்ரீயாக விளையாட விடாமல் நிறைய பேரண்ட்ஸ் வந்து ஆக்குப்பைடாக வைப்பாங்க. ஸோ இந்த விஷயம்லாம் வந்து ஒரு சில விஷயத்த வந்து பேரண்ட்ஸ் வந்து கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிக்கணும். இது வந்து என்னோட சஜஷன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் எனக்கு உங்கள் சஜஷன்ஸ் கொடுங்க. நிறைய வந்து நான் என்னோடய சன் பற்றி பேசிட்டேன். கூடவே வந்து இப்போ நம்ம கேக் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த கேக் வந்து இன்றைக்கி ரொம்ப நாளைக்கு அப்புறம் நான் பண்ணுறதுனால கொஞ்சம் வந்து மெஸ்ஸி ஆயிடுச்சு. இதோடைய ரெசிபி வந்து நான் தனியாக இன்னொரு வீடியோலேயோ இல்லை விலாக்லேயோ வந்து உங்களுக்கு ஆட் பண்ணுறேன். பட் வீட்டில் வந்து நம்ம பண்ணும்போது நமக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து ஃப்ளேவர் ஆட் பண்ணி இல்லை நம்ம டிசைன் பண்ணி நம்ம வந்து இது பண்ணிக்கலாம், செஞ்சுக்கலாம். ஸோ இன்னைக்கு வந்து நான் என்ன யூஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேனசானிக் பீட்டர் யூஸ் பண்ணியிருக்கேன். சிலிக்கன் மோல்டு வந்து டப்பர் வேரில் வர சிலிக்கன் மோல்டு வந்து யூஸ் பண்ணி கேக்கை பேக் பண்ணியிருக்கேன். இதில் என்ன மிஸ்டேக் பண்ணிட்டேன் அப்படின்னா, பட்டர் போட்டிருக்கேன் சிலிக்கன் மோல்டில். பட் வந்து பட்டர் பேப்பர் போட்டிருந்தா மேபி வந்து கீழே ஒட்டாமல் வந்திருக்கும். அது ஒரே ஒரு மிஸ்டேக் ஆகிடுச்சு. இன்னொன்று வந்து பேக்கிங் சோடா வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக போட்டுட்டேன். அதனால் கேக் வந்து கொஞ்சம் சிங்க் ஆயிடுச்சு. இந்த மாதிரி கேக் வந்து கொஞ்சம் லாங் கேப் ஆனதுனால இந்த மிஸ்டேக்ஸ்லாம் வருது. பட் கரெக்டான மெஷர்மெண்ட்ஸ் வச்சு நம்ம பண்ணோன்னா கரெக்டாக வந்துடும். மோரோவர் வந்து மைக்ரோ ஓவனில் வைக்கும்போது கரெக்டான ஹீட்டில் வைக்கணும். இல்லைன்னா வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வந்து கேக் மிஸ்டேக் ஆகும். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயம் வந்து நம்ம விளாக்ஸில் வந்து நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கும் நிறைய விஷயங்கள் தெரியும். ஸோ என்னோட என்னுடைய விளாக்ஸில் வந்து ஏன் இதை ஷேர் பண்ணிக்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம நிறைய பூஜை வீடியோஸ் வந்து பார்த்துருப்போம். பட் வந்து நிறைய பேர் வந்து நீங்கள் உங்களுடைய விளாக்ஸ் கொஞ்சம் ஷேர் பண்ணுங்க அப்படின்னு கேட்டதுனால நான் வந்து விளாக்ஸாக வந்து உங்களோட ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. என்னுடைய விளாக்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா மினி விளாக் விளாகுன்னு சொல்லிட்டு நான் வந்து நம்பர் போட்டு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் டைட்டிலில் வந்து போட்டிருப்பேன். ஸோ நீங்கள் லேட்டஸ்ட்டாக என்ன இருக்குது, அதுக்கடுத்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போ போய் பார்த்தீங்கன்னா அந்த விளாக்குள்ளே என்னென்ன கண்டென்ட் இருக்குது அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் இந்த விளாகில் வந்து இப்போ நான் ஷேர் பண்ணியிருக்கிறது என்னென்னா, என்னுடைய மகனுடைய டென்த்து ரிசல்ட், அதாவது கரண்ட்டாக என்ன நடந்துட்டுருக்கு அப்படின்றத உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ கேக் வந்து நான் பண்ணுறது ஷேர் பண்ணியிருக்கேன். அதுக்கடுத்து என்னுடைய வெட்டிங் ஆனிவர்சரி பற்றி சில எக்ஸ்பீரியன்சஸ் வந்து உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இதெல்லாம் வந்து எப்படி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போனீங்கன்னா அதில் அந்த கண்டென்ட்டில் வந்து உங்களுக்கு என்னென்ன இந்த விளாக்குள்ளே இருக்குது அப்படின்றத நான் வேர்ட்ஸ் டேக்ஸ் போட்டிருப்பேன். ஸோ அதை வச்சு நீங்கள் வந்து வீடியோஸ் வந்து பார்த்துக்கலாம். எது உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கோ அந்த வீடியோ நீங்கள் எடுத்து நீங்கள் பார்த்துக்கலாம். பார்க்குறது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக வந்து ஒரு லைக் கொடுங்க. ஸோ அது வந்து எனக்கு மோட்டிவேட்டிங்காக இருக்கும். இந்த கேக் பண்ணுற கன்ஃபெக்ஷனரி ஐட்டம்ஸ்லாம் வந்து சென்னையில் எங்கே கிடைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சென்ட்ரல் பக்கத்தில் வால்டாக்ஸ் ரோடுன்னு சொல்லுவோம். அந்த ரோட்டில் போனீங்கன்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் எந்த மாதிரி கன்ஃபெக்ஷனரி ஐட்டம் வேணுமோ நிறைய கடைங்க இருக்குது. அந்த கடையில் வந்து நீங்கள் போயிட்டு லிஸ்ட் எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் வாங்கிக்கலாம். நீங்கள் லோக்கல் ஸ்டோர்ஸ்லேயும் வாங்கிக்கலாம். பட் வந்து அது டேட்டு எப்படி இருக்கும் அப்படின்றது சொல்ல முடியாது. ஸோ நீங்கள் ஒன்ஸ் பல்காக வாங்குறீங்க கேக் ஐட்டம்ஸ் இல்லை வந்து வேறு ஏதாவது ஃபுட் ஐட்டம்ஸ், பீஸாஸ், பர்கர்ஸ் இதெல்லாம் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து நீங்கள் வால்டாக்ஸ் ரோட் சென்னையில் வந்து போயிட்டு நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ரெண்டு மூணு ஷாப் அட்ரஸ் வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஆட் பண்ணுறேன், செக் பண்ணி பாருங்கள். இதெல்லாம் நான் எப்போவோ கற்றுக்கிட்ட விஷயங்கள். அதாவது பத்து வருஷம் முன்னாடி, அதாவது கல்யாணத்துக்கு முன், கல்யாணம் ஆகும்போது ஒரு சில விஷயங்கள் கற்றுக்கிட்டேன். அதுக்கு முன்னாடியே வந்து கிராஃப்ட் ஐட்டம்ஸ், ஹேண்ட் ஒர்க்ஸ் எல்லாமே கற்றுட்டேன். படிப்பு மட்டும் முக்கியம் இல்லை அப்படின்றது இப்போ நமக்கு தெரிய வருது. ஸோ இந்த கேக் வந்து நான் ஏன் வீட்டில் பண்ணேன் அப்படின்னா, நான் லாஸ்ட் வ்ளாக்லேயே வந்து சொல்லியிருப்பேன், மேக்ஸிமம் வந்து அவுட் சைட் ஃபுட் நிறைய வாங்க மாட்டோம். கேக் நமக்கு செய்ய தெரியும் அப்படின்றதுனால ஒவ்வொரு அக்கேஷனுக்கும் லேட் ஆனால் கூட பரவாயில்ல அப்படின்ட்டு என்னோடய ஹஸ்பண்ட் வந்து இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே அவர் வாங்கி கொடுத்துருவாரு. ஸோ வீட்டில் தான் நாங்கள் செஞ்சுப்போம். அதுக்கான ஆக்சசரிஸ் எல்லாமே வந்து நான் வச்சுருக்கேன். ஸோ டைம் எடுத்து அதை செஞ்சு கொடுத்தா தான் அதையும் வீட்டில் செய்கிறதுனால ரொம்ப ஹாப்பியாக என்னுடைய பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப இந்த கேக் பார்த்திங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. கொஞ்சம் சொதப்பலாயிடுச்சு, பட் வந்து டேஸ்ட் வந்து அருமையாக இருந்தது. நான் கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து அதோடைய ரெசிபி ஷேர் பண்ணுறேன். அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா நைட் வீடியோ காலில் என் டாட்டர் கூட பேசியிருந்தேன். அதுதான் அந்த கிளிப்பிங் தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ இன்றைக்கி நாள் வந்து ரொம்ப ஹாப்பியாக போச்சு. அடுத்து ஜூனுக்கு அப்புறம் வந்து ஆஸ் யூஷுவல் ரெகுலர் ஸ்கூலுக்கு அனுப்பணும், கிளாஸஸ்க்கு அனுப்பணும், படிக்க வைக்கணும், லஞ்ச் பேக் பண்ணணும். ஸோ அந்த மாதிரி வந்து நிறைய விஷயங்கள் வந்து செய்ய வேண்டியதாக இருக்கும். கம்ப்ளீட்டாக ஹவுஸ் ஒய்ஃப், ஹோம் மேக்கர் அப்படின்னா ஃப்ரீ டைம் இருக்கும் அப்படின்னு தான் நம்ம நினைக்கிறோம். பட் கம்ப்ளீட்டாக டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் வேலை இருந்துகிட்டே தான் இருக்கும். ஸோ ஹாப்பி, ரொம்ப ஹாப்பியாக இருந்தது உங்களோட இந்த விஷயங்கள்லாம் ஷேர் பண்ணிக்கினது. ஸோ நெக்ஸ்ட் vlogல நம்ம சந்திக்கலாம். Thank you very much. Bye bye.